நாம் சொல்லாமல் நம் உணர்வுகளை புரிந்துக்கொள்ளும் உறவுகள் கிடைத்தால் அது வரம்தான். உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும்போது அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். கண்ட இடத்திலும் கொட்டக்கூடாது. குப்பைகளும் மட்டுமல்ல, நம் வீட்டு பிரச்சனைகளையும் தான். உங்கள் தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்பவர்கள் உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள். அவர்களை ஒருபோதும் முட்டாளாக்காதீர்கள். இறுக பிடித்தாலும் இலகுவாக விலகத்தான் செய்கிறது பணமும் பாசமும். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். அதனால் ஆசைப்பட்டதை அப்போதே வாழ்ந்து விடுங்கள். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியதாகிவிடப் போவதில்லை. உன்னை இகழ்வதாலும் நீ சிறியதாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். தன் தரம் புரிந்து ஒதுங்கி செல்பவர்களை தரக்குறைவாக பேசிவிட்டால் வீரம் என்று நினைத்து கொள்வது மடமை. எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனநிலையில் இருந்துவிட்டால் எவ்வளவு கடினமான பாதையும் கடந்து செல்ல முடியும். துரோகம், நம்பிக்கை துரோகம் இவற்றின் வேறுபாடென்ன? எவனோ ஒருவன் முதுகில் குத்தினால் துரோகம். எல்லாமாய் நினைத்தவன் எதிரில் சிரித்தபடி நின்று முதுகில் குத்தினால் நம்பிக்கை துரோகம். நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் இந்த கை, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் இந்த கை, தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கும் இந்த கை, அது வேறு யாரு கையும் அல்ல, உன்னுள் உள்ள உனது தன்னம்பிக்கை. அதை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. எதிரியாக இருந்தாலும் பேச வேண்டும் என மனதில் தோன்றினால் மனம் விட்டு பேசிவிடுங்கள். மண்ணில் யாரும் நூறு ஆண்டுகள் எல்லாம் தாண்டி வாழப்போவது ஒன்றுமில்லை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.